إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. புகழனைத்தும் அல்லாஹுக்கே சொந்தம். அவனது அருளும் சாந்தியும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களது தோழர்கள், குடும்பத்தினர்கள் அனைவர்கள் மீதிலும் உண்டாவதாக. இன்றைய இந்த பதிவினுடைய தலைப்பு ரமலானுடைய சிறப்புகளை பற்றியதாகும். என்னருமை இஸ்லாமிய சகோதரர்களே, நம்மை வந்திருக்கும் இந்த ரமலானுடைய இந்த மாதம் பல சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த மாதத்திலே ஒவ்வொரு முஸ்லிமும் கடைபிடிக்க வேண்டிய அனைத்து ஒழுக்க முறைகளையும் அல் குர்ஆனும் அஸ்-சுன்னாவும் தெளிவுபடுத்துகிறது. எனவே இந்த ரமலானுடைய இந்த மாதத்தை நாம் ஒவ்வொருவர்களும் கண்ணியப்படுத்துவது, பகல் காலங்களிலே நோன்பு நோற்பது, இரவு நேரங்களிலே தராவிஹ் போன்ற தொழுகைகளை நிறைவேற்றுவது, இதுபோன்று அல்லாஹுடைய வேதமாகிய அல் குர்ஆனை ஓதுவது, தான தர்மம் செய்வது, இது போன்ற அமல்களை கொண்டு இம்மாதத்தை நாங்கள் அலங்கரிக்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பை எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தின் மீது அல்லாஹு தஆலா கடமையாக ஆக்கியிருக்கின்றான். அதே போன்று எங்களுக்கும் அல்லாஹு தஆலா இந்த நோன்பை கடமையாக ஆக்கியிருக்கின்றான். இதனை பற்றி அல் குர்ஆன் தெளிவாக சொல்லுகிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இறை விசுவாசிகளே, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது எவ்வாறு நோன்பு விதியாக்கப்பட்டதோ அதே போன்று உங்கள் மீதும் நோன்பு விதியாக்கப்பட்டுள்ளது. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் அதன் மூலம் இறையச்சம் உடையவர்களாக ஆகலாம் என்று அல் குர்ஆன் இங்கே குறிப்பிடுகிறது. என்னருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எனவே இந்த நோன்பை நாம் சரியான முறையிலே நோற்று அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்ள வேண்டும்.
எனவேதான் சகோதரர்களே, இந்த மாதம் அல் குர்ஆன் இறங்கிய ஒரு மாதம். அதிகமாக குர்ஆனை ஓத வேண்டும். குர்ஆன் ஓதுகின்ற விடயத்திலே நாங்கள் ஒவ்வொருவர்களும் கவனம் செலுத்த வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓதும்படி கட்டளையிட வேண்டும். எங்களுடைய மனைவிமார்களுக்கு குர்ஆனை ஓதும்படி நாம் ஏவ வேண்டும். அதே போன்று சகோதரர்களே, நாமும் ஒவ்வொரு நாளும் இந்த அல் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அருமையான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதன் லின்னாஸ் வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித மின்கும் அஷ்ஷஹ்ர ஃபல்யசும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, இந்த ரமலானுடைய மாதம் எத்தகையது என்றால், மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய, சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டுகின்ற அல் குர்ஆன் அருளப்பட்ட ஒரு மாதமாக இந்த ரமதானுடைய மாதம் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா கூறுகின்ற போது, ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும்ஹு, உங்களில் எவர் இந்த மாதத்தை அடைகின்றாரோ அவர் அந்த மாதத்திலே நோன்பு நோட்கட்டும் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். எனவேதான் அருமையான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எனவே நாம் ஒவ்வொருவர்களும் இந்த ரமதானுடைய மாதத்திலே குர்ஆனை ஓத வேண்டும், நோன்பு நோட்க வேண்டும், இரவு நேரங்களிலே இரா வணக்கங்களிலே ஈடுபட வேண்டும். அருமையானவர்களே, அல்லாஹு தஆலா எங்கள் மீது அதிகமாக இரக்கம் வைத்திருக்கிறான். நாம் இந்த ரமதானுடைய மாதத்திலே செய்கின்ற ஒவ்வொரு அமல்களுக்கும் அல்லாஹு தஆலா ஏராளமான நன்மைகளை வழங்கிக் கொண்டே இருக்கிறான். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் தவற விட்டு விடக்கூடாது. அதிகமாக நன்மை செய்ய வேண்டும். நன்மை செய்யக்கூடிய ஒரு காலம், நன்மை அதிகமாக செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த ரமதானுடைய மாதம். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் தவற விட்டு விடக்கூடாது. அதை நாம் தவற விடுவோமாக இருந்தால் நாங்கள் மிகப்பெரிய நஷ்டவாளிகள். அருமையான சகோதரர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற செய்தி, இந்த ரமதானுடைய இந்த மாதம் வந்துவிட்டால் அல்லாஹு தஆலா சுவர்க்கத்தினுடைய கதவுகளை திறந்து விடுகிறான். இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன் அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஜாஅ ரமலானு ஃபுதிஹத் அப்வாபுல் ஜன்னah வகுல்லிகத் அப்வாபுன் நார் வசுஃபிதத் ஷயாத்தீன். முத்தஃபகுன் அலைஹி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் ஃபுதிஹத் அப்வாபுல் ஜன்னah, சுவர்க்கத்தினுடைய கதவுகளை அல்லாஹ் திறந்து விடுகிறான்.
குல்லிகத் அப்வாபுன் நார், நரகத்தினுடைய கதவுகளை அல்லாஹு தஆலா மூடி விடுகிறான். வசுஃபிதத்தி ஷயாத்தீன், இந்த உலகத்திலே குழப்பங்களை பிரச்சினைகளை ஏற்படுத்துகின்ற இந்த ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி இது புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவேதான் அருமையான சகோதரர்களே, இவ்வாறான இந்த ரமதான் பல சிறப்புகளை கொண்ட ஒரு மாதமாக இந்த ரமதானுடைய மாதம் இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் நாங்கள் இதை சரியான முறையிலே பயன்படுத்தி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகின்ற நல்லவர்களாக நாம் ஒவ்வொருவர்களும் மாற வேண்டும். எனவே ரமதானுடைய மாதத்திலே யாரெல்லாம் நோன்பு நோக்கிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு அல்லாஹ் சுவர்க்கத்திலே ஒரு வாயலை வைத்திருக்கிறான். சுவர்க்கத்திலே ஒரு வாயலை வைத்திருக்கிறான். அந்த வாயலினால் அவர்கள் நுழைவார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக சுவர்க்கத்திலே ஒரு வாசல் இருக்கிறது, அதற்கு ரையான் என்று சொல்லப்படும். ரையான் என்று அதற்கு சொல்லப்படும். அந்த ரையான் என்று சொல்லுகின்ற அந்த வாயலினால் நோன்பாளிகள் மாத்திரம் நுழைவார்கள். நோன்பாளிகள் மாத்திரம் நுழைவார்கள். அவர்கள் அல்லாது வேறு யாரும் அதனால் நுழைய மாட்டார்கள். அவர்கள் நுழைந்தவுடன் அவ்வாசல் மூடப்பட்டு விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி இதுவும் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவேதான் அருமையான சகோதரர்களே, அந்த சிறப்பையும் நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானுடைய மாதத்தை கண்ணியப்படுத்தி சிறந்த முறையிலே இந்த ரமதானுடைய மாதத்திலே நல்ல அமல்களை செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் அருள் செய்வானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.